வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் சாப்பாடு செய்கிறது பார்க்கலாம் இந்த பாட்டில். இப்போ வாங்க பாருங்கள், குக்கரை வச்சாச்சு. வாங்க செய்யலாம், எப்படின்னு பார்க்கலாம்.
யானை.
பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் போதுமான அளவு ஊற்றிக்கோங்க.
போதும்
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஸ்டார்ட் பண்ணு.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பட்டை போட்டுடுறோம். பாருங்கள், பட்டையும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு, புரியுது. இது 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 என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது?
லவங்கம்.
ஆ இது லவங்கம் போடுங்க கொஞ்சம்.
நீ
பாருங்க, லவங்கம் போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுறோம்.
நல்லா சேர்த்துக்கோ.
சரி பாருங்கள், வெங்காயம் போட்டு அடுத்து பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
சார்.
கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா ஓரளவு கொஞ்சம் கிண்டி விடுங்க, வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு வரோம், வதங்கும். பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டாச்சு. அப்படியே வதங்கிட்டு இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக வதங்குது. கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும்.
இது சொன்னாங்களா?
பாருங்க, போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டாட்டு பாருங்க, கொஞ்சம் கிண்டி விடுங்க, எல்லாம் அடி பிடிச்சிக்கும். கிண்டிக்கிட்டே இருங்க.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு கிண்டி விடுங்க. குக்கர் ஒரு சைடு பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா கொஞ்சம் கிண்டும் போது கொஞ்சம் பொறுமையாக கொடுத்து கிண்டுங்க. பாருங்க, கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மாதிரி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி நீங்கள் கிண்டினா தான் சரியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கும். போதுமான அளவு உப்பு போடுங்க. அதுக்குன்னு தேவையில்லாமல் அதிகமாக போட்டு மீண்டும் குறைக்க முடியாது. கம்மியாக இருந்தால் கூட கம்மி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தனியாக போட்டு.
பாருங்க,
வேவுட்டு விடு.
பார்த்தீங்களா, நமக்கு இந்த மாதிரி தான் கிட்டி வாங்கிட்டு வரோம். ம் பாருங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். உடனே கிண்டிக்கிட்டே இருக்காதீங்க, வேகாது.
டீமா
வேகட்டுங்க கொஞ்ச நேரம். கிண்டி விடுங்க, எல்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு போடுறதுனால அடி பிடிக்கும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா போடுங்க. போதுமான அளவு போடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா கசப்படுத்துக்கும்.
எதுக்கு அப்படிமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் விட்டுருங்க, கிண்டிக்கிட்டே இருக்காதீங்க, வேகாது.
தெரியும்டா, அடிச்சே போடுவோம்டா.
அதுக்கு நேரம் வெட்டி வச்சிருக்க இந்த காய்கறி போட்டுக்கிறோம். அது உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு.
இருந்தாலும் பட்டாணி போடலாம்.
இதில் நீங்கள் மிக்சிங் வந்து ஏதோ பட்டாணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை சோயா பீன்ஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அதை மாதிரி போட்டு ஓரளவு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போதுமான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
தேவையான அளவு போதுமான போதுமான
ம் போதுமான அளவு போடுங்க. பாருங்கள், நம்ம சொல்லித்தராங்க.
தேவையான
ம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் தேவையாங்கிற அளவு போட்டுக்கோங்க.
காஷ்மீர்
அடுத்து லைட்டாக கொஞ்சம் கலருக்கோசரம் கேசரி பவுடரு, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக போட்டோம்னா கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும், சாப்பிடவே முடியாது. அதனால் போதுமான அளவு மட்டும் போடுங்க. சும்மா லைட்டாக கலருக்கோசரம்.
பேரும் வரவே வராதா வாயில. கரம் மசாலா
அடுத்து பாருங்கள், கரம் மசாலா நமக்கு தேவையான அளவு பார்த்தீங்களா போட்டாச்சு. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வேகட்டும். அந்த பச்சை வாசம் போட்டுங்க.
அது
பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடுங்க. நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி போடுறீங்களோ அது இல்லைங்க இல்லைங்க மறந்தாச்சு.
தயிர்
பாருங்கள், தயிர் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் தேவையான அளவு ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க. தயிர் போதுமான அளவு போட்டு கிண்டி விடுங்க.
வேணும்.
கொஞ்ச நேரம் இருங்க, வேகட்டும். ஏன்னா தயிர் இப்போ தான் போட்டோம், அந்த கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா வேறு அளவு விட்டுறலாம். நல்லா கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்க, அடி பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசி எத்தனை டம்ளர் ஊற வச்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கோசரம் தனியாலாம் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. நம்ம அந்த டம்ளருக்கு ஏற்ற மாதிரியே தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, இதில் தான் நாங்கள் அரிசி போட்டோம். அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ டம்ளர் அரிசி போட்டோமோ அதோட டபுள் மடங்கு சேர்த்து ஊற்றிக்குவாங்க. அப்புறம் ஊற்றி ஓரளவு கொதி வரட்டும். கொதி வந்த வாட்டி அரிசி போட்டலாங்க. போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. அப்போ தான் அந்த அடி பிடிச்சதெல்லாம் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், சாம்பிள் பார்க்குறாங்க நம்ம அதிகாரி சூப்பர்வைசர். அதனால் கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் இருங்க. கொஞ்ச நேரம் அதனால் மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், கொதி வந்துருச்சான்னு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு போல். போதும், இதுக்கு மேலே மூட தேவையில்ல. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கிட்டோம், அப்போ தான் தெரியும் நமக்கு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி அலசி வச்சுக்கலாம். கரெக்டாக போடுறதுக்கோசரம் அரிசி வச்சுக்கலாம். அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த மெது மெதுன்னு வரும், சாப்பிட நல்லாயிருக்கும். பாருங்கள், கொதி வருது பாருங்கள், நல்லா தெரியுதா உங்களுக்கு? தெரியுது. ரைட், போதுங்க, கொதி வந்துருச்சு. அரிசி போடுறோம். பாருங்க, அரிசி போடுங்க. பாருங்க, லைட்டாக அப்படியே கிண்டி விடுங்க.
கட் பண்ணு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சை பழம் கொஞ்சமாக புளிஞ்சு விட்டுக்கலாம். இந்த விதையெல்லாம் எடுத்துருங்க, எல்லாம் அது சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். விதையை எடுத்துட்டு புளிஞ்சு விடுங்க.
என்ன போடுற சீக்கிரம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளிஞ்சு விட்டாச்சு, போதும்.
அதுங்க
அதுக்கப்புறம் கிண்டி விடுங்க. பாருங்கள், ஒரு பழம் எடுத்தீங்கன்னா ஒரு பழத்தை முழுசாக போட்டுருங்க. ம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் எடுத்தது சின்ன எலுமிச்சை பழம், அதனால் முழுசாக போட்டோம். நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா ஒரு அரை பழம் மட்டும் போடுங்க, போதும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. ஒரு கிண்டி கிண்டிட்டு உப்பே பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு.
கலர் போதும்.
ம் பாருங்கள், கலர் போதும் நமக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்,
மூடி வச்சுட்டு மூடிட்டு வாங்க.
குக்கரை போட்டு மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சு விசில் போட்டுடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மூடி வச்சிடலாம். பாருங்கள், கொதி வருது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக மூடி வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், விசில் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம் நம்ம எப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. விசில் வர தயாராகிடுச்சு. பாருங்கள், விசில் வந்துருச்சு.
பாருங்க போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடும்போது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். நன்றி. சாப்பிடும்போது பார்க்கலாம் வாங்க. விசில் தூக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா மூஞ்சிலே அடிச்சிடும். பாருங்க நண்பா, சாப்பாடு சிறப்பாக வந்துருச்சு. ஒரு கல கலக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா வாசம் பாருங்கள், வாசம் சூப்பராக இருக்குதான் இதையா சொல்கிறான் பாருங்க.
வாசம் தூக்குதான்.
வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சுட்ட சுட்ட சூப்பராக பாருங்கள், காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதுக்கு சைடிஷாக எப்படி வெறும் காய் சாப்பாடு சாப்பிட்றதுன்னு சொல்லி இதுக்கு சைடிஷாக ஒரு முட்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.